அஸ்ஸலாமு அலைக்கும் கைஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு டேஸ்டியான ஒரு மடக்கு கொழுக்கட்டை, ஸ்டஃப்டு கொழுக்கட்டை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது வந்து பர்சனலி எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரேட். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஒரு அகலமான பாத்திரத்தில் வந்து நம்ம ஒரு 2 கப் பச்சரிசி மாவு சேர்த்துக்கலாம். அது கூடவே தேவையான அளவு உப்பை சேர்த்து ஃபஸ்ட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு அண்ட் மாவு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தண்ணியை வெது வெதுன்னு எடுத்துக்கலாம். ரொம்ப சூடாகவும் இல்லாமல் ரொம்ப ஆறுனதாகவும் இல்லாமல் நம்ம கை பொறுக்கிற அளவு சூடு எடுத்துகிட்டு அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவை வந்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வெது வெதுன்னு தண்ணி ஊற்றி தான் பிசையணும். இல்லைன்னா வந்துட்டு கடைசியில் நம்ம உருட்டுறப்போ கிராக் வரும். வெது வெதுன்னு தண்ணி சேர்க்குறப்போ நம்ம ஸ்டஃபிங் ஆட் பண்ணி அதை மடக்கிறப்போ வந்துட்டு கிராக் இல்லாமல் வரும் சூப்பராக. மாவை பிசைஞ்சாச்சு. ஸோ நம்ம ஸ்டஃபிங்க்கு ரெடி பண்ணிடலாம். சைடில் நம்ம ஸ்டஃபிங்க்கு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு தட்டில் தேங்காய் பூ அண்ட் சர்க்கரை சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இதோட அளவு வந்து நீங்கள் எவ்வளோ மாவு எடுத்துருக்கீங்க அப்படின்றத பொறுத்து தான். நிறையா தேங்காய் பூ சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டா வீணாயிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ சேர்த்துட்டு அதுலேயே 2 அல்லது 3 ஸ்பூன் சர்க்கரை. உங்களுக்கு இனிப்பு எப்படி இருந்தால் பிடிக்கும், லைட்டாக இருந்தால் பிடிக்கும்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக வேணும்னா அதிகமாக சேர்த்துக்கலாம். ஸோ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவில் வந்து ஒரு குட்டி குட்டி போர்ஷனாக எடுத்துக்கலாம். நம்ம கையளவுக்கு அகலமாக சப்பாத்தி மாதிரி ரவுண்டாக நம்ம வந்து தட்டிக்கலாம். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சிறுசாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் தட்டிக்கலாம். அது நல்லா அகலமாக கையாலேயே நல்லா தட்டினதுக்கப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை எடுத்து உள்ளே வச்சுட்டு அதை அப்படியே ஹாஃபாக மடக்கி அதை வந்து சைடெல்லாம் நம்ம கையாலேயே அமுக்கி அமுக்கி அதை நல்லா சீல் பண்ணிடலாம். இல்லைன்னா மாவு வந்து வெளியே வந்துடும். இது மாதிரி எல்லா மாவையுமே நம்ம குட்டி குட்டி போர்ஷனாக எடுத்து உள்ளாக்க ஸ்டஃப் ஆட் பண்ணி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வச்சதுக்கப்புறமா நம்ம இந்த மாவு பிசைய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இடியாப்பம் வைக்கிற சட்டியில் வந்து ஆல்ரெடி தண்ணியை ஊற்றி நல்லா ஆவி வர்ற மாதிரி கொதிக்க வச்சு வச்சுருக்கோம். அதில் நம்ம இந்த ஆட் பண்ண 2 ஸ்டஃபிங்கையுமே ஒரு தட்டுக்கு 2 அல்லது 3 தான் வைக்க முடியும். ஸோ 2 இதை வச்சு நம்ம வந்து அந்த இடியாப்பம் வைக்கிற கீழே உள்ள சட்டியில் வச்சு மேலே அந்த இடியாப்பம் தட்டு வச்சு அது மேலே அந்த கொழுக்கட்டை 2 வச்சு நம்ம வந்து மூடிடணும். இது ஆவியிலேயே கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விடணும். 5 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து விரைச்ச மாதிரி ஆயிரும். அதனால் வந்து கரெக்டாக ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம எடுத்துடலாம். வந்து நம்ம அடுப்பில் பாருங்கள், இந்த மாதிரி பாத்திரத்தில் வச்சு மூடிட்டோம். இது வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும் ஒரு 5 நிமிஷத்துக்கு. ஆல்ரெடி தண்ணி கொதிச்சிட்டனால அந்த ஆவி வந்துக்கிட்டே இருக்கும். கரெக்டாக நம்ம ஒரு 5 நிமிஷம் கழித்து கரெக்டாக ஓப்பன் பண்ணுறப்போ வந்து பாருங்கள், அந்த கொழுக்கட்டை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மாவெல்லாம் வெந்து சூப்பராக சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் அதை அப்படியே கடித்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். அதே மாதிரியே நம்மக்கிட்ட இருக்க எல்லா மாவையுமே இந்த மாதிரி ஸ்டஃபிங் ஆட் பண்ணி ஆட் பண்ணி நம்ம செஞ்சு வச்சுக்கணும். 2 கப் அரிசிக்கு வந்து எங்களுக்கு மொத்தம் 12 கொழுக்கட்டை வந்துருச்சு. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டு செஞ்சுக்கலாம். இதே மாதிரி இன்னும் நிறையா ரெசிபி வேணும் அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு என்ன மாதிரி ரெசிபி உங்களுக்கு போடலாம் அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.